கற்பனை வளம் இரண்டு வகைப்படும். ஒன்று அழிக்கக்கூடிய கற்பனை, இரண்டு ஆக்கப்பூர்வமான கற்பனை. இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வந்து அழிக்க அழிக்கக்கூடிய கற்பனைகள் இருக்குது. அழிக்கணுங்கிற கற்பனை, அழிப்பதில் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணலாம். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இந்த நம்முடைய உணவு முறை தான் காரணம். நம்ம உணவு வந்து இப்போது ஒரு பாதுகா ஆக்கப்பூர்வமான கற்பனைன்னா அதற்கு ஒரு உணவு, மனித உணவுகள். மனித உணவுகள்ங்கிறது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை சாப்பிட்டிங்கன்னா ஆக்கப்பூர்வமான கற்பனை வரும். நம்ம கற்பனை திறன் வந்து இந்த பூமியை அழிக்காது, இயற்கையை அழிக்காது, சக மனிதர்களை அழிக்காது, யாரையும் தொந்தரவு பண்ணாது, பிறரை இடையூறு செய்யாது. இடையூறு செய்கிறதே அழிக்கிறது அழிக்கிறது தானே. இப்போ அப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாம் வந்து மனித உணவுகளை சாப்பிடாம மாமிசத்தை சாப்பிட்றோம். மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய்யின்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ இந்த உணவுகளே நீ ஒரு உயிரை அழித்து தான் சாப்பிட்ற. ஆடு ஆட்டுக்கறி சாப்பிட்ற, ஆட்டை அழித்து ஆட்டுக்கறி சாப்பிட்ற, மாட்டை அழித்து மாட்டுக்கறி சாப்பிட்ற, மாட்டை கொன்று மாட்டுக்கறி சாப்பிட்ற, மீன்களை கொன்று மீன் மீனை சாப்பிட்ற. முட்டை முட்டைங்கிறது அதில் ஒரு கரு இருக்குது, அதில் ஒரு உயிர் இருக்குது, அதை அப்படியே வேக வைக்கிற. வேக வச்சு அப்போ அதை அழித்து தான் அதுக்குள்ளே இருக்கிற கருவிலே அழிச்சிடுற, கருவையே தூக்கி வேக வச்சிடுற, அல்லது ஆம்லேட் போட்டு சாப்பிடுத. அப்போ தேன் கூட்டை அழித்து தேனை எடுக்கிற. இப்படி அழித்து அழித்து சாப்பிட்றதுனால உனக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும். உனக்கு இந்த உலகத்தை அழிக்கணும், மனிதர்களை அழிக்கணும், யாரும் நிம்மதியாக இருக்க விடக்கூடாது, இப்படி அப்புறம் இயற்கையை அழிக்கணும், இயற்கையை சுரண்டணும், இப்படி நீ இப்படி அழிவுபூர்வமான கற்பனை. எப்படி அழிப்பது? அணு உலைகளை நிறுவுறது, வேற ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு, இல்லைப்பா அதுக்கு இல்லை, அதுக்காக இல்லை, இது வந்து மின்சாரத்துக்காக மின்சாரத்துக்காக மின்சாரத்துக்கு வேணும்ல நமக்கு அப்படின்னு சொல்லி வேற ஒரு காரணம் சொல்லிக்கிற. ஆனால் உன் புத்தி எல்லாமே, உன் நோக்கம் எல்லாமே அழிக்கணும், ஏதாவது ஒரு வகையில் நமக்கு இது தேவைப்படும், அழிப்பதற்கு இது உதவும் அப்படின்னு கற்பனை ரெண்டு வகைப்படும். அந்த அழிவுபூர்வமாக இருக்க அழிக்கணுங்கிற எண் எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் கற்பனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு அவங்க உணவு தான் காரணம். காரணம் இவங்க உணவு பார்த்திங்கன்னா எல்லாமே அழித்து அழித்து தான் சாப்பிட்றாங்க. அழித்து அழித்து மாமிசத்தை ஆடு, மாடு, பன்றி, முயல், கோழி, கோடிக்கணக்கான உயிரினங்களை அழித்து சாப்பிடுகிறார்கள். மீன்கள் கோடிக்கணக்கான உயிர்களை மீன்களை இந்த உலகத்தில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. முட்டை கோடிக்கணக்கான முட்டைகளை தினந்தோறும் சாப்பிட்றாங்க உலகம் முழுக்க. முட்டைங்கிறது அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, கருவில் ஒரு உயிர் இருக்குது. அதை விட்டு அதை அடகாத்தா அதில் ஒரு குஞ்சு வந்துடும். அப்படிப்பட்ட முட்டையை இவங்க என்ன பண்ணுறாங்க, வே உயிர் இருக்குது அதுக்குள்ளே, அதை வேக வைக்கிறாங்க தண்ணியில் போட்டு. அப்போ அழிக்கிறாங்க, கருவிலே அழிக்கிறாங்க.
பால் அது கன்றுக்குட்டிக்கானது, அதை இவன் கறந்து குடிக்கிறான், கன்றுக்குட்டியை அழிக்கிறது. கன்றுக்குட்டி கன்றுக்குட்டி இப்படி அழிக்கணுங்கிற அந்த உணவே அழிக்கிற ஒரு மனப்பான்மையை கொடுக்குது. அழிச்சாதான், பிறரை அழிச்சாதான், பிற உயிரினங்களை அழிச்சாதான் நாம் சாப்பிட முடியும். ஆடு மாடுகளை அழித்தால்தான், கொன்றால்தான் நாம் சாப்பிட முடியும். கோழிகளையும் முயல்களையும் கொன்றால்தான் நாம் சாப்பிட முடியும். பன்றிகளையும் கொன்றால்தான் நாம் சாப்பிட முடியும், வாழ முடியும். தோலை உரிக்கிறாங்க, தோலை உரித்து பேக்கு செய்கிறாங்க. பை, செருப்பு, மாட்டுத்தோலை மாட்டுத்தோல் ஆட்டுத்தோலெல்லாம் செருப்பு செய்கிறாங்க. இப்படி இப்படி அழி அப்புறம் அதோட எலும்புகளெல்லாம் கூட மாத்திரைகளுக்காக பயன்படுத்துகிறாங்க. இப்படி பிறரை பிற உயிரினங்களை பிற உயிரினங்களை அழித்தால்தான் பிற உயிரினங்களை அழித்தால்தான் நாம் வாழ முடியும். நமக்கு செருப்பு தேவை. பிற உயிரினங்களை அழித்தால்தான் நாம் உணவு உண்ண முடியும். நமக்கு உணவு தேவை, முட்டை தேவை, மாமிசம் தேவை, மீன் தேவை. ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான மீன்கள் கொல்லப்படுகின்றன. அவைகளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அது அது தெரியல. மனிதர்கள் சுயநலவாதியாக இருக்குது, மற்றவங்கள பற்றி கவலைப்படாம. அப்போது அழிச்சு அழிக்கணும். அதனால தான் என்ன ஆகுது, போரா போர்லாம் அங்கே இன்னும் நடந்துட்டு குற்றங்கள் நடக்குது. அழிக்கணுங்கிற எண்ணத்தை, அந்த எண்ணத்தை தருகிற அந்த உணவுகள், இந்த உணவுகளை சாப்பிட்டா உனக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும். அழிக்கணுங்கிற எண்ணத்தில் நீ கற்பனை பண்ணிகிட்டு இருப்ப. ஏன்னா இதே இது ஏன்னா நீ அதை அழித்து தானே சாப்பிட்ற, கொலை பண்ணி தானே சாப்பிட்ற. அப்போது நீ வந்து உணவில் வந்து கொலை பண்ணக்கூடாது, பிற உயிரினங்களை கொலை பண்ணக்கூடாது, அழிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு நீ காய்கறிகளை சாப்பிட்ற, பழங்களை சாப்பிட்ற, பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. கீரைகள், கிழங்குகள், இதுதான் மனித உணவு. அப்போது பொறுப்பாக ஒரு மனித தன்மையோடு நீ இருப்ப. ஒரு ஈ எறும்பு கூட கொன்றக்கூடாது. கடித்து நம்ம ஈ எறும்பு, நம்மளை எறும்பு கடிச்சதுன்னா கொன்ற வேண்டியதுதான். கடிக்க உணவுக்காக நீ கொல்லக்கூடாது. அப்போ நமக்கு ஒரு மனிதத்தன்மை, மனித மனித நேயம் இருக்குது, ஒரு பொறுப்பு இருக்குது. நம்முடைய சுயநலம் நமக்கு முக்கியம் கிடையாது. பிற உயிர்களை கொல்றது பாவம், அது கொல்றதே ரொம்ப கொடுமையான அனுபவம். அது பாவம், கதற கதற அதை கொல்லக்கூடாது. நம்ம நம்ம ஒருவேளை உணவுக்காக அதை கொல்லக்கூடாது. அதுக்கு ஒரு வாழ்க்கையே இருக்குது. பத்து பதினஞ்சு இருபது வருஷம் வாழ்க்கையே இருக்குது. ஆட்டுக்கோ மாட்டுக்கோ பூ பூனைக்கோ இல்லை பன்னிக்கோ கோழிக்கோ வாழ்க்கை இருக்குது. ஒருவேளை சாப்பாட்டுக்காக, ஒருவேளை உங்கள் வீட்டில் உள்ள சாப்பாட்டுக்காக ஒரு மாட்டையே நீ கொல்ற அப்படின்னா, ஆட்டையை கொல்ற, கோழியை கொல்ற அப்படின்னா எவ்வளோ மோசமான சிந்தனை. அப்போது அழித்து அதை அழித்து நீ சாப்பிட்றல, அப்போது உனக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் இருக்க போய் தான் நீ அதை சாப்பிட்ற. அதை சாப்பிட்றதுனால தான் உனக்கு அழிக்கணுங்கிற எண்ணமே வருது. அதை சாப்பிட்றதுனால தான் உனக்கு அழிக்கணுங்கிற எண்ணமே வருது. அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுற, உன் சுயநலத்துக்காக இந்த பூமியை அழிக்கிற, சுரண்டுற, இதோட வளத்தை சுரண்டுற, இன்னும் கடல் கடியில் தேடுற, விண்வெளியில் போய் தேடுற, வேற்றுக்கிரகங்களில் போய் அங்கே தேடுற. நீ மொதல் வேலை அங்கே என்ன இருக்குது, எதை சுரண்டலாம்.
இப்படி அழி இப்படி அழிச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க மனிதர்கள். இது அழி அழிக்கிற சார்ந்த கற்பனை. இது அழிக்கிற சார்ந்த கற்பனை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்காக நீங்கள் குடும்ப வாழ்க்கையை தியாகம் பண்ணணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது. அப்போ குடும்ப வாழ்க்கையில் உள்ள அந்த மகிழ்ச்சியை அழிக்கிறாங்க. நீ இயந்திர அறிவியல் உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது இங்கே கடினமாக உழைக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தை நீ பாதுகாக்க முடியும், பராமரிக்க முடியும், தக்க வச்சுக்க முடியும். இன்றைக்கி இருக்கிற வசதிகளை தக்க வச்சுக்கணுன்னா நீ குடும்பத்தை குடும்ப வாழ்க்கையை தியாகம் பண்ணணும், நட்பு, காதல் எல்லாத்தையும் தியாகம் பண்ணால் தான் முடியும். அப்போது அப்படி தியாகம் பண்ணி அப்போ குடும்ப வாழ்க்கையில் உள்ள அந்த சந்தோஷத்தை தியாகம் பண்ண அந்த அழிச்சாதான் நீ இந்த வே இந்த வாழ்க்கையை ஈடுபட முடியும், இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையை நீ வாழ முடியும். இப்படி அழித்து வாழ்கிற அழிப்பதில் உள்ள கற்பனை இது. அப்புறம் வாகனங்களில் போகிறாங்க, அப்படியே வாழ்ந்துட்டு கடைசியில் பத்து லட்சம் பேர் ஆக்சிடெண்ட்டில் சாவுறாங்க, கொடூரமாக சாவுறாங்க. பத்து லட்சம் பேர் ஆக்சிடெண்ட்டில், நோய்களால். அந்த உணவுகள் பாருங்கள், நோய்களை ஏற்படுத்துது. அழிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை இது அழி அழித்து அழித்து சாப்பிட்றதுனால பிற உயிர்களை கொன்று சாப்பிடுவதால் நமக்கு நோய் வந்துடுது. நமக்கு நோய் வந்துடுது. கடைசியில் நோய் வந்து நோய் வந்து நாம் அழிஞ்சு போகிறோம். அந்த மாதிரியான ஒரு இது. இப்படி பல வகையில் குற்றங்களால் அழியிறாங்க. கொலைகளால், கொலை குற்றங்கள் அதனால் அழிஞ்சு போகிறாங்க. கெட்ட எண்ணத்தாலும் நோய்கள் வருது. கெட்ட எண்ணத்தால் நல்ல பண்புகள் அழிக்கப்படுகிறது. ம இப்படி இந்த மாதிரி கற்பனை என்பது நம்ம அழித்த பிற உயிர்களை கொன்று சாப்பிட்டால் நமது கற்பனையும் இந்த உலகை அழிப்பதற்கான, மனிதர்களை இடையூறு செய்வதற்கான, மனித வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியை அழிப்பதற்காக எப்படியெல்லாம் அழிக்கலாம் அப்படிங்கிற கற்பனையில் தான் ஈடுபடும். அதனால் இந்த உலகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த உலகை பாதுகாக்கணும், இயற்கையை சுரண்டக்கூடாது, இயற்கை இயற்கையை சுரண்டக்கூடாது. நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கணும், பிற உயிரினங்களையும் பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கற்பனை இருக்குது, அதுக்குன்னு உணவு இருக்குது. பிற உயிரினங்களை அழி அழிக்காமல் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், அந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, இயற்கையை ஒன்றும் பண்ண மாட்டீங்க, பிற உயிர் பிற உயிரினங்களை கொல்ல மாட்டீங்க, பாதுகாப்புக்காக கொல்லுவீங்க. அது எந்த உயிரினமும் பாதுகாப்புக்காக கொல்வதற்கு உரிமை இருக்குது. பிற பிறருக்கு இடையூறு செய்ய மாட்டீங்க. பிற மகிழ்ச்சியில் ம மனித வாழ்க்கையில் கிடைக்கிற மகிழ்ச்சியை அழிக்காமல் குடும்பத்தோட நேரம் செலவழிப்பீங்க, காதலிப்பீங்க, நண்பர்களாக இருப்பீங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு உணவு வாழ்க்கை என்பது எங்கேருந்து வரும்? ஆக்கப்பூர்வமான கற்பனை இது. குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது, நல்லா தூங்குறது, நைட்டானால் நல்லா தூங்குறது, பகலில் நல்லா ஓடி ஆடி விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, உழைக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, காதலிப்பது, நட்பு அப்படின்னு ஜாலியாக இருக்கிறது, இயற்கையோடு இணைஞ்சு வாழணும், குடிசையில் வசிக்கணும். அப்போ நீ எந்த கனிம வளத்தையும் சுரண்ட வேண்டியதில்லை.
அப்புறம் மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, தேன் சாப்பிடக்கூடாது, தேன் கூடுகளை அழித்து தேன் சாப்பிடக்கூடாது. இப்படி அப்படி காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை மட்டும் சாப்பிடும்போது உனக்கு வந்து ஆக்கப்பூர்வமான கற்பனைகள் வரும். எப்படி குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கலாம், எப்படி நண்பர்களோடு சந்தோஷமாக இருக்கலாம், எப்படி காதல் காதலில் சந்தோஷத்தை அடையலாம், காமம், இப்படி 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 ஒரு ஆக்கப்பூர்வமான கற்பனை, அழிக்காமல் எப்படி கற்பனை செய்வது என்கிற அந்த உண்மை வந்து உங்களுக்கு தெரிய வரும். அது உணவை மாற்றாமல் உங்களால் முடியாது. உங்கள் உணவை நீங்கள் அழித்து சாப்பிட்டீங்க, பிற உயிரினங்களை அழித்து சாப்பிட்டீங்க, அழிப்பு வேலை இருக்கிறது உங்களுடைய உணவில், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பி பிறரையோ பிற உயிரினங்களையோ அழிக்கிறீங்க அப்படின்னா, உணவுக்காக அழிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சிந்தனையே மாறி போயிடும். அப்படி மாறி போன சிந்தனையில் உருவான இந்த பக்க விளைவு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். இது ஒரு சைடு எஃபெக்ட். தப்பான உணவு சாப்பிட்டதுனால உருவான ஒரு பிழை பிழை உலகம் இது, குற்ற உலகம், குற்ற உலகம் இது. இதை நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டுக்க வேண்டாம், நம்ம பெரிய அதிசயத்தை பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இந்த அதிசயமான இயந்திர அறிவியல் உலகத்துக்கு அடியில் எத்தனை உயிர்களை நம்ம பலி கொடுத்துருக்கோம். இதை அடியில் போய் நோண்டி பாருங்கள். இந்த ஐ அதிசயமான உலகத்தின் அடியில் போய் போய் பாருங்கள், எத்தனை உயிர்கள் இதற்காக பலி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. கோடிக்கணக்கான உயிரினங்கள் பலி கொடுத்துருக்கோம். பலி கொடுத்து தான் இந்த உலகத்தை நம்ம கட்டி அனுப்பிச்சிருக்கோம்.